ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் 23ம் ஆண்டு ஆடி திருவிழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்போ ஊர் முழுக்கவே கரக ஊர்வலம் எல்லா இல்லங்களுக்கும் சென்று மதியானம் ஒரு 2 மணி அளவில் அழகிய சதுரமலை அழகிய மாதிருமேனி அப்பர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் இங்கே இறக்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த திருக்கோயிலில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த கோயில் அதுக்கப்புறமா நாம் மறுபடியும் இந்த கோயிலேருந்து பூங்கரக ஊர்வலம் தொடர்ச்சியாக மக்களுக்கும் எல்லாருக்குமே எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ கோயிலுக்கு வந்து அதுக்கப்புறமா இப்போ மணி 2 மணி ஆகிறதுனால சாப்பிட்றதுக்காக இந்த கோயிலில் கொஞ்சம் நேரம் இறக்கி வச்சுருக்காங்க. சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்கு. நம்மளும் சாப்பிட்டோம். அவ்வளோ அற்புதமான ஒரு சாப்பாடு. நம்ம கிருஷ்ணமூர்த்தி சாருக்கு நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி தேவராஜ் சாருக்கு நன்றி சொல்கிறோம். காமராசன் சாருக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். இந்த கோவிலில் இருக்க எல்லாருக்குமே சீனிவாசன் சாருக்கு நன்றி சொல்கிறோம். பேர் சொல்கிறவங்க, சொல்லணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. இந்த கோயில் வரணும்னு அருள் புரிந்த அருள்மிகு இந்த எல்லா தெய்வங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.